அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் ஆறு, நான் உங்கள் சுந்தர். இன்றைக்கி நாம் அதிக P E ரிஸ்கா, பங்குகள் அதிகமான பிஇயில் விற்கப்படுகின்றன, அதனால் அந்த பங்கு பக்கம் போகாதீங்க, high price to earning shares அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு இன்டர்நெட்டில் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹை P E ரிஸ்கா? உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி இந்த வருஷம் பத்து ஏர்னிங் பர் ஷேர் பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு முப்பது பிஇயில் முந்நூறுரூவாய்க்கு விற்குதுன்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் ரேட் இந்த இந்த வருஷம், அதாவது எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோர் எண்டு, அதோட எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபோரோட ஏர்னிங் பர் ஷேர் பத்து ரூபாய், பிஇ முப்பதுன்றதால முந்நூறுரூபாய்க்கு விற்குதுன்னு வைங்க. சப்போஸ் அந்த கம்பெனி பண்ண சேல்ஸ் நூறு கோடி, நூறு கோடி சேல்ஸ் பண்ணி ஒரு ஷேருக்கு பத்து ரூபா ஏர்ன் பண்ணியிருக்குன்னு வச்சுக்கோங்க போன வருஷம். அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் இந்த வருஷம் எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ் எங்களுடைய சேல்ஸ் நூற்றி ஐம்பது கோடியாக இருக்கும், ஆர்டர் புக்கு நூற்றி ஐம்பது கோடி எங்கள் கையில் இருக்குது, நூற்றி ஐம்பது கோடி இந்த வருஷம் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வைங்க. போன வருஷம் நூறு கோடி, அதில் வந்து ஏர்னிங் பர் ஷேர் பத்து. இந்த வருஷம் முடிவில் இந்த கம்பெனி நூற்றி ஐம்பது கோடி சேல்ஸ் பண்ணும், ப்ரோரேட்டட் பேசிஸில் ஏர்னிங் பர் ஷேர் பதினஞ்சாக இருக்கக்கூடும். பதினஞ்சு இன்ட்டு முப்பது நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை இந்த ஷேர் விலை போகக்கூடும் என்று எதிர்பார்த்து சில நிபுணர்கள், சில பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் அந்த பங்குகளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த கம்பெனியோட அந்த கம்பெனியை ட்ராக் பண்ணிகிட்டே இருப்பாங்க கண்டினியூஸாக. அதனுடைய order book quarter by quarter அது எவ்வளோ எக்ஸிக்யூட் பண்ணுறது, அந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸு, குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸு, அதை அவங்க பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஸோ முந்நூறுரூபா விற்றுட்டு இருந்த பங்கு திடீர்னு கட கட கடன்னு ஏறி நானூற்றம்பது ரூபா போச்சுன்னு வைங்க. நாம் என்ன பண்ணுவோம், ஏர்னிங் பர் ஷேர் பத்து தான் போன வருஷம், இது நாற்ப நானூற்றம்பது ரூபாய்க்கு இனி விற்குது. அப்போது பிஇ வந்து நாற்பத்தஞ்சு, முப்பது இருந்த பிஇ நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஐயோ இது ஹை P E ரிஸ்க் ஷேர் அப்படின்னு நம்மில் பலர் எண்ணக்கூடும். அது குவார்ட்டர் பாஸ் ஆக பாஸ் ஆக என்ன ஆகும், அதோட பிஇ ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த வருஷம் முடிவில் மார்ச் முப்பத்தொன்னில் ஏர்னிங் பர் ஷேர் பதினஞ்சாக காமிக்கும். நானூற்றம்பது ரூபாய்க்கு அந்த ஷேர் அந்நிய தேதியிலும் இருக்க வாய்ப்பு உண்டு, இல்லை மேலும் போகலாம். சப்போஸ் நானூற்றம்பது ரூபாய்க்கு நிக் இன்னைக்கு அது நானூற்றம்பது ரூபாய்க்கு விலை விலைக்கு போயிட்டுருக்கு. Because அது வந்து இந்த இயர் எண்டு அதோட ஏர்னிங் அதோடைய சேல்ஸ் வந்து நூற்றி ஐம்பதுன்னு கணிச்சு சில பேர் அதை வாங்கினதால முப்பது பிஏ மெயின்டைன் பண்ணி இவங்கெல்லாம் வாங்கினதால ஏர்னிங் பர் ஷேர் பதினஞ்சாக இருக்கக்கூடும் என்ற நம்பிக்கையில் பதினஞ்சு இன்ட்டு முப்பது நானூற்றம்பது ரூபா வரையும் இந்த ஷேருக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு இவங்க முதல்ல வாங்கி வச்சிட்டதால அடுத்த வருஷம் முடிவில் இவங்களுடைய எதிர்பார்ப்பின் படியே ஏர்னிங் பர் ஷேர் பதினஞ்சாக இருந்தால் பிஇ மறுபடியும் முப்பதாக விழுந்துரும். ஏர்னிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக பிஇ விழ வாய்ப்புள்ளது. Many shares, many investors in the market go by this analysis only. இது வந்து சூதாட்டம் கிடையாது, கேம்பிளிங் கிடையாது. ஒரு பங்கு அதை நிறு அந்த நிறுவனத்தோட காலாண்டு முடிவுகள், அந்த நிறுவனத்தோட அறிக்கைகள், அந்த நிறுவனத்தின் கையிருப்பு ஆர்டர்கள், அந்த ஆர்டர்களை அவர்கள் எக்ஸிக்யூட் செய்யும் முறை, இதை அறிந்து ஒரு வருஷம் கழித்து இது இந்த விலையில் இருக்கும்னு தெரிஞ்சு இன்றைக்கே அந்த இடத்துல போய் நிற்கிறவங்க சில பேர். முந்நூறுரூபா இருந்த பொழுது வாங்க ஆரம்பித்து ஆரம்பித்து முந்நூற்றம்பது அதுக்குள்ளே அவங்க வாங்கி முடிச்சிருவாங்க. நானூற்றம்பது போகும்போது அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, பி அதிகமாக இருப்பதால் மட்டுமே ஒரு கம்பெனி ரிஸ்கான கம்பெனி நாம் எண்ணிவிடக்கூடாது. Yes, it is also a considerable factor. Suppose கைவசம் ஆர்டரே இல்லை, சரி அவங்க வந்து நான் நூற்றி ஐம்பது கோடி இந்த வருஷம் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஆக்சுவலாக எழுபத்தஞ்சு கோடி தான் பண்ணாங்கன்னு வைங்க இயர் எண்டு, அது நஷ்டம். பி உண்மையாகவே ஒரு ரிஸ்கான ஸ்டேட்டஸில் இருக்குது, அந்த ஷேரோட விலை விழ வாய்ப்புள்ளது. ஸோ ஒரு நிறுவனத்தில் நாம் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது, எஸ், யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்வதை கேட் கேட்டுக்கொண்டும் அந்த நிறுவனத்தோட அறிக்கைகள், அந்த நிறுவனத்தோட காலாண்டு முடிவுகள் அதையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த காலாண்டு முடிவுகளின் மூலம் இந்த நிறுவனம் அடுத்த சில காலாண்டுகளில் இந்த நிலையை எட்டும் என்ற நம்பிக்கையும், நம்பிக்கை கிடையாது, என்ற ஃபேக்ட் நமக்கு நமக்கு உறுதியாக தெரியும் பட்சத்தில் பிஇ நான் கவலைப்பட வேண்டாம், ப்ரைஸ் டு ஏர்னிங்கை கவலைப்பட வேண்டாம். அது ஒரு ஃபேக்டராக நாம் வைத்து கொள்ளலாம், ஆனால் அது ஒரு அச்சுறுத்தும் ஃபேக்டர் இல்லை. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்ஸில் நிறைய ஷேர்ஸ் நைன்ட்டி பியில் இருக்குது, எயிட்டி, நைன்ட்டி, டூ ஹண்ட்ரட், அதை பற்றி யாரும் பேச மாட்டாங்க. மிட் கேப் ஸ்மால் கேப் பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. Because mid cap small கேப்பில் தான் சேல்ஸ் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏனென்னா அந்த கம்பெனி வந்து லார்ஜ் கேப் கம்பெனிஸோட mid cap companies, small cap companies growth factor அதிகமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே அந்த பிஇ ஃபேக்டருக்கு வந்து கொஞ்சம் ஹையர் எண்டில் தான் இருக்கும். ஜஸ்ட் பிஇயை பார்த்து மட்டும், ப்ரைஸ் டு ஏர்னிங் மட்டுமே பார்த்துட்டு வாங்க வேண்டாம். நான் கூறியது போல் அந்த கம்பெனியோட ஆர்டர் புக், அவங்களுடைய சேல்ஸ் எக்ஸிக்யூஷன், அதன் மூலம் அவங்களுடைய பெருகும் ஏர்னிங் பர் ஷேர், அதை பி ப்ரைஸ் டு ஏர்னிங்கில் நீங்கள் மல்டிப்ளை பண்ணி தென் நீங்கள் எந்த விலை கொடுத்தால் இந்த ஷேர் நமக்கு சாதகமாக அமையும் என்று தெரிந்து கொண்டு நீங்கள் முதலீடு செய்யலாம். This is only for knowledge sharing purpose. எந்த ஒரு குறிப்பிட்ட பங்கையும் குறித்து நாம் இங்கு பேசவில்லை. தாங்கள் சிறந்த ஃபினான்ஷியல் அனலிஸ்ட், கன்சல்டன்ட் ஆகியவர்களை அணுகி பங்குகளை பற்றி நன்கு தெரிந்து ஆராய்ந்த பின் பங்குகளில் முதலீடு செய்யலாம் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.